என்னுடைய நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அவர் கடைசியாக வாங்கி கடைசியாக போகும்போது வாங்கி இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி நான் உங்களிடத்திலே தொடக்கத்தில் சொன்னேன் அதை நீங்களும் நன்றாக புரிந்து கொண்டு அதற்கேற்ற வகையில் ஒரு பதினாறு பேர் இங்கு பேசியிருக்கிறீர்கள் அந்த பதினாறு பேரில் ஒரு பதினாலு பேர் பெண்கள் தான் பேசியிருக்கிறீங்க ஆக பெண்கள் தான் அதிகம் பேசியிருக்கிறீங்க அது உள்ளபடியே மகிழ்ச்சி தொடர்றது அது பாராட்டுக்குரிய ஒன்று ஆக இங்கே இருக்கக்கூடிய குறைகளை அதில் குறிப்பாக கஜா புயலில் பாதிக்கப்பட்ட நேரத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து எங்களை சரியாக கவனிக்கலை என்ற அந்த குறையை சொன்னீங்க இது இந்த பகுதியில் மட்டும் இல்லை ஒட்டு மொத்தமாக இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் நாகை மாவட்டத்தில் தஞ்சை மாவட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இது எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய குறைகள் தான் ஒரு அஞ்சு ஆறு நாள் சட்டமன்றம் நடந்துச்சு அந்த சட்டமன்றத்தில் நான் இதை பற்றி பேசியிருக்கிறேன் அதே போல் நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் இதை பற்றி பேசியிருக்கிறோம் ஆனால் முதலமைச்சரும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் என்ன பற்றி சொல்கிறாங்கன்னா எந்த குறையும் இல்லை எல்லாம் சரி பண்ணிட்டோம் எல்லா நிவாரணம் எல்லாம் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு அப்பட்டமா அவ்வாண்டமாக ஒரு பொய்ய சட்டமன்றத்தில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஆக நாங்கள் கூட சொன்னோம் நாங்கள் சொல்வது பொய்யா நீங்கள் சொல்வது பொய்யா நீங்களே வாங்க பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நாங்களே அழைச்சிட்டு போகிறோம் அங்கே வந்து கேட்குறோம் கேட்டதுக்கு பிறகு அப்படியாவது அந்த உதவியில் உடனே செய்யுங்க அப்படின்லாம் கூட சொல்லி பார்த்தோம் ஆனால் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை அவங்க அதான் அவ்வளவு பொய்யும் ஒரு உண்மைக்கு மாறான செய்திகளையும் தொடர்ந்து சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு ஆக ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறீங்க நீங்கள் என்ன நம்பிக்கைன்னா நீங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறீங்க அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது எங்களுக்கு இருக்கோ இல்லையா இப்போ அதிகமாக உங்களுக்கு தான் அதிக நம்பிக்கை இருக்குது அது இது அந்த புலிவலம் பகுதியில் மட்டும் இல்லை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களுமே அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆக எந்த நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து நான் என்னுடைய கடமை ஆற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதில் எந்த மாற்றமும் கிடையாது இப்போ நம்ம ஆட்சியில் இல்லை திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இல்லை ஆட்சி இல்லாத நேரத்திலேயே நீங்க மறந்துருக்க மாட்டீங்க புயல் வந்த உடனே முதல்ல வந்தது திமுக தான் நான் தான் வந்தேன் அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் எல்லாம் திமுக சார்பில் என்னென்ன பணிகள் எல்லாம் செஞ்சாங்க அதாவது அவங்க சக்திக்கு மீறி பல விஷயங்களை செஞ்சு கொடுத்தோம் இன்னும் கூட சொல்லணும்னா திமுக சார்பில் முதல்ல ஒரு கோடி ரூபாய் நிதியை புயல் நிவாரண நிதியாக தந்தது திமுக தான் முதல் முதல்ல கொடுத்தது திமுக தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படாத மாவட்டம் பாருங்க புயல் பாதித்த தவிர மற்ற மாவட்டங்கள் இருக்கு பாருங்க சென்னையிலேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தோடலுக்கும் ஒரு ஒரு வேண்டுகோள் வச்சேன் திமுக சார்பில் ஆங்காங்கு இருக்கக்கூடிய பொதுநல சங்கங்கள் நல்ல உள்ளம் படித்தவங்க தொழிலதிபர்கள் நம்முடைய கட்சி நிர்வாகிகள் செல்வந்தர்கள் இடத்துல கொஞ்சம் நிவாரணப் எல்லாம் திரட்டி அதெல்லாம் புயல் பாதித்த மக்களுக்கு அனுப்பிச்சி வைக்கணும் அதை வந்து திருச்சிக்கு அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேதியை நிர்ணயித்தேன் திருச்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு லாரியில் அரிசிகள் பருப்பு சர்க்கரை அப்புறம் பாகி பெட்ஷீட்டு போர்வை இப்படி பல பொருட்களை கொண்டு வந்து சேர்த்தாங்க கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு லாரி வந்து சேர்ந்துச்சு நானே வந்து திருச்சியில் வந்து தொடங்கி வச்சு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் நம்ம அனுப்பிச்சி வச்சோம் திமுக சார்பில் அதெல்லாம் சேர்ந்து அதோட முழுசாக வந்து சேர்ந்துச்சானா நிச்சயமாக இல்லை அதில் பூரணமாக எல்லாருக்கும் வந்து சேர்ந்துச்சானு கேட்டால் இல்லை ஏன்னா அரசு தான் செய்ய முடியும் ஆனால் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய அரசு செய்தான்னு கேட்டால் இல்லை ஆக இந்த நிலையில் தான் இந்த ஆட்சி இருந்துக்கிட்டு இருக்கு ஆகவே நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது உங்களுடைய கனவு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நிறைவேறுகிற போது அது நிறைவேற்றப்படும் கலைஞரவர்கள் எப்போதுமே சொல்லுவார் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி சொல்கிறப்போ தேர்தல் அறிக்கை சொல்கிறப்போ சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் என்று ஆக கலைஞரவர்கள் சொன்னதை மட்டும் இல்லை செய்கிறது மட்டும் இல்லை சொல்லாததையும் செஞ்ச தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் போது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி அதிலும் குறிப்பாக மத்தியில் இருக்கக்கூடிய மோடி தலைவர் ஆட்சி அவர் பிரதமராக வர்றதுக்கு என்னென்ன பொய்யெல்லாம் சொன்னாங்க மக்களிடத்துலலாம் போய் என்னென்ன தவறான பிரச்சாரம்லாம் பண்ணாங்க உங்களுக்கு தெரியும் வந்த உடனே என்ன சொன்னார் தெரியுமா நான் ஆட்சிக்கு வந்தால் நான் பிரதமராக வந்துவிட்டால் த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்கும் பேங்க்கில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்வனர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டுக்கிட்டு கொண்டு வந்து அதையெல்லாம் பிரித்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒவ்வொரு தலைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை பதினஞ்சு லட்சம் ரூபா பேங்க்லயே டெபாசிட் பண்ணுவாரு சொல்லி கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு அடுத்து பார்லிமெண்ட் எலக்ஷன் வரப்போகுது இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் பார்லிமெண்ட் எலக்ஷன் வரப்போகுது ஆக நாலரை வருஷம் ஆயிடுச்சு நான் கேட்கறேன் யாருக்காவது ஒத்தருக்காவது பதினஞ்சு லட்சம் வேணாம் ஒரு பதினஞ்சாயிரம் கூட வேணாம் ஒரு பதினஞ்சு ரூபாவே போட்டிருக்காங்களா கிடையாது ஆக இதை வந்து கேட்டோம் உடனே அங்க இருக்கக்கூடிய நிதின் கட்கரின்னு ஒரு மந்திரி இருக்காரு மத்திய அமைச்சர் மோடிக்கு அடுத்த இடத்துல இருக்கிறாரு பெரிய மந்திரி தான் அவர் அடுத்த பிரதமர் அவர் தானாங்கிற ஒரு பிரச்சனைலாம் கூட கூட வந்துருக்கு அந்த அளவுக்கு செல்வாக்குள்ள ஒரு அமைச்சர் நிதின் கட்கரி அவர் என்ன சொன்னார்னா நாங்கள் வந்து தேர்தலுக்காக சொன்னோம் போய் சொன்னோம் அப்பட்டமா சொன்னார் மந்திரியே சொன்னார் நாங்கள் தேர்தலுக்காக சொன்னி போட்டாங்க நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் நினைக்கல அதனால தான் இப்படிப்பட்ட உறுதிமொழி சொன்னோன்னு அபாண்டமாக ஆனால் கலைஞர் பொறுத்த வரைக்கும் அதான் சொன்னார் சொன்னதைத்தான் செய்வார் செய்வதைத்தான் சொல்வார் கலைஞர் ஆட்சி கொடுத்து முன்னாடியே சொன்னார் இலவச மின்சாரம் தருவனர் விவசாயி பிறகுடி மக்களுக்கு இலவச மின்சாரம் தருவனர் அது எப்படி முடியும் எல்லாரும் கேட்டாங்க அதெல்லாம் முடிய முடியாதுன்னாங்க நாங்கள் ஆனால் ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்து தலைவர் கலைஞர் ஒரு கிலோ அரிசி ரெண்டு ரூபாய் போட்டார் அடுத்தது இலவச மின்சாரம் ரெண்டாவது கைது கோட்டை கோட்டை கூட போகல பதவி எடுத்துக்கிட்டு மேடையிலே போட்டாரு அடுத்து விவசாய பெருங்குடி மக்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணணுன்னார் அடுத்து முறை ஆட்சிக்கு வர்றப்போ மறந்துக்க மாட்டீங்க அதையும் தள்ளுபடி பண்ணார் ஆக தேர்தல் நேரத்தில் சொன்னதை செஞ்ச தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும் ஆக அந்த தைரியத்தில் தான் நானும் இங்கே சொல்ல வந்திருக்கிறேன் இங்கெல்லாம் வருத்தப்பட்டீங்க கலைஞர் இல்லை அவர் இல்லாட்டினாலும் அவருடைய உருவத்தில் உங்களை பார்க்குறோம் நீங்கள் தான் எங்களுக்கு அண்ணன் நீங்கள் தான் எனக்கு தம்பி நீங்கள் தான் எங்கள் சகோதரன் நீங்கள் தான் எங்கள் அப்பா நீ தான் அம்மா எப்பவுமே சொன்னீங்க உறுதியோடு சொல்லுகிறேன் கலைஞர் அவர்கள் இல்லைங்கிற கவலை ஒரு பக்கத்தில் நமக்கு இருக்குது இல்லைன்னு மறுக்கலை ஆக இல்லை என்று சொன்னாலும் அவர் விட்டு சென்று இருக்கக்கூடிய பணிகளை நான் ஏதோ சென்னையில் இருக்கக்கூடிய கொளத்தூர் தொகையினுடைய எம்லி மட்டும் நடக்காதீங்க இந்த தொகுதியில் நம்ம வேட்பாளராக பூண்டி கலைவாணன் நிறுத்தணும் விடைத்தேர்தல் வந்தப்போ வேட்பாளர் கலைவான நான் தான் நீங்க மறந்துடாதீங்க நான் எம்எல்ஏ இந்த தொகுதிக்கு உங்களுக்கு வர சீக்கிரமா ரெண்டு எம்எல்ஏ கிடைக்க போறாங்க கலைவாணன் எம்எல்ஏ வர போறாரு ஸ்டாலின் ஒரு எம்எல்ஏ தான் நீங்க மறந்துடாதீங்க ஆக அந்த நிலையில இருந்து கழகத்தின் சார்பில் எல்லா பணிகளையும் நிறைவேற்றுத்தர நாங்கள் காத்திருக்கிறோம் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆகவே இவ்வளவு பொறுமையாக இருந்து இவ்வளோ அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சி நீங்கள் தொடர் முதல் நிகழ்ச்சி இது ஆக இந்த முதல் நிகழ்ச்சி மிக சிறப்பான வகைகளை கம்பீரமா நாங்க அடுத்த நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் இது ஒரு பெரிய உற்சாகத்தை வழங்கியிருக்கு பெரிய ஊக்கத்தை தந்திருக்கு எந்த நம்பிக்கையோட ஏதோ உங்க வீட்டுக்கு ஒரு கல்யாணத்துக்கு போற மாதிரி சிவி சிங்காரிச்சு ஜம்முன்னு இந்த இந்த காட்சியை பாக்குறப்போ இது ஏதோ புலிவளத்து நடக்கிற நிகழ்ச்சியாக நடக்கல திமுக சார்பா நடக்கக்கூடிய ஒரு ஏதோ மேடை மாதிரி ஏதோ திருமண விழா மாதிரி நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி மாதிரி கோலம் போட்டு இங்கே இங்கேலாம் உட்கார்ந்துருக்க இந்த காட்சியை பார்க்குறப்போ உள்ளபடியே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது இந்த காட்சியை பார்க்க நம்ம தலைவர் கலைஞர் இல்லையே என்கிற அந்த தான் உங்களுக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி எனக்கு அந்த இயக்கம் இருக்குது ஆக என்ன இயக்கம் இருந்தாலும் அவருடைய எண்ணங்களை அவருடைய லட்சியங்களை அவருடைய உணர்வுகளை அவருடைய கொள்கைகளை அவருடைய உணர்வுகளை நாம் நிறைவேற்றுகிற ஒரு நல்ல நிலையில்தான் இந்த பயணத்தை தொடங்கி இருக்கிறோம் ஆகவே இந்த பயணத்திற்காக எல்லாம் மின்முகத்தோடு வரவேற்று மிகழ்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி கவலைப்படாதீங்க நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கை மாற்றம் எடுத்து சொல்லி இதை முடிச்சுட்டு நாங்கள் ஊராட்சி செயலாளர் வீட்டுக்கு தான் போகிறோம் நீங்க எல்லாம் ஊராட்சி செயலர் எந்த அளவுக்கு போராட்டினீங்களோ பார்த்தேன் உள்ளபடி எனக்கு பெருமையாக இருக்குது அவர் வீட்டுக்கும் போய் அங்கே உட்காந்து ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளையும் கலந்து பேசிட்டு தான் நாங்கள் போக போகிறோம் ஆக அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தந்த அத்தனை பேருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி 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 என்று கூறிக்கொளேன் வணக்கம்